உண்மையிலே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு, பட்டியல் மக்களுக்கு உண்மையிலே அவங்களுக்கு நீதி வழங்கி சமூக நீதி வழங்கி கொண்டிருக்கின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. மத்த எந்த கட்சியும் கிடையாது. நான் அடிச்சு சொல்றேன். ஆனா நமக்கு பேர் என்ன? அவங்களுக்கு சண்டை, நமக்கு சண்டை. அந்த சண்டையை மூட்டி விடுறது யாரு? திமுக, அண்ணா திமுக. அதுல ரெண்டு பேரும் பிஹெச்டி படிச்சிருக்கிறாங்க. அதுல அதிக பிஹெச்டி திமுக. எனக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் திண்டிவனத்துல அப்ப படிச்சுட்டு இருந்தேன். அப்போ ஒரு எலெக்ஷன் வந்தது. அந்த எலெக்ஷன்ல அங்க அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு திடீர்னு ராத்திரில ஒருத்தன் எவனோ செருப்பு மாலை போட்டான். போட்ட உடனே அங்க ஒரே பரபரப்பு, அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கிச்சு, ராத்திரியில இருந்து அடிச்சுக்கிச்சு, கலவரம், அங்க பிரச்சனை, இங்க எதுக்கு தேர்தல் நேரத்துல. உடனே யாரை பிடிச்சாங்கன்னு பார்த்தா எப்போ ஏதோ ஒன்னு அந்த செருப்பு போடுற மாலை போடணும்னு புடிச்சிட்டாங்க. புடிச்ச பார்த்தா அந்த செருப்பு மாலை போடுறன்னு அமிச்சது யார் தெரியுமா? ஏதோ நம்ம ஒரு ஏஜி சம்ப சொன்ன ஒரு குடிகாரங்க சுத்திட்டு இருக்காப்புல, நம்ம ஐயாவை உரிமையில பேசிட்டு இருக்காரு பொன்முடி. இது உடனே ஆனா கலைஞருக்கு தெரிஞ்சுது. கலைஞர் பொன்முடியை கூப்பிட்டு வச்சு செருப்பால உன்னை அடிப்ப, அறிவில்லையாடா உனக்கு? கலைஞர் கேட்டார். ஆனா நான் இது வேற மேடை, ஏன்பா இது எலெக்ஷன் மேடை, இது நான் மாட்டம் என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன். நான் இப்படிலாம் பேச மாட்டேன். நான் ஏன் எல்லாம் என் மண்ணு, இது என் மண்ணு, என் மண்ணுல வந்து பேசினா எனக்கு வேற மாதிரி பேச தோணுது எனக்கு. நான் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுவேன். இதை நடந்தது உள்ள உள்ள எல்லா சமாச்சாரம் வெளியில கொண்டு வந்தேன்னு வச்சுக்கோ, நாரி போயிடும். மயிறு இழையில ஜெயிலுக்குள்ள போகாம தப்பிச்சிட்டார். நான் ஏய் ஜெயராஜ் ஏன் என்ன பாக்குற அப்படி அப்படிலாம் பேச மாட்டேன். பெயில தான் இருக்காரு இன்னும். என்னைக்காவது பெயில் கேன்சல் ஆச்சுன்னா உள்ள போயிடுவார். ஐயா பத்தி ஒருமையில பேசுற அவனுக்கு என்ன ஆச்சு அவனுக்கு? ஏன் அமைச்சர் தானே நீ? பத்து நாளுக்கு முன்பு சேலத்துல இந்தியா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரா வந்து மேடையில வந்து எங்க ஐயா கையை பிடிச்சி, எங்க ஐயாவை கட்டி பிடிச்சி, எங்க ஐயா ஷால் போட்டு இருக்காரு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி மேடையில பேசுறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியாவிலே மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா என்று பேசுகிறார்கள். ஐயாவுடைய அனுபவம், அன்புமணி ராமதாசுடைய திறமை தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு தேவை என்று பிரதமர் அவர்கள் பேசுகிறார்கள். நீ தேர்தல் பிரச்சாரம் தள்ளாடிட்டு நீ ஐயா ஒருமையில பேசிட்டு இருக்க, என்ன நடக்குது எல்லாம்?
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.